Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து வயிற்று வலிக்காக நான் ரெண்டு வைத்தியம் சொல்ல போகிறேன். முதல்ல இளநீர் வச்சு அதை சொல்கிறேன். இப்போ ரெண்டு இளநீர் வெட்டி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி இளநீர் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு ஆளுக்கு ஒன்று இருந்தால் போதும். நான் வந்து வீடியோக்காக ரெண்டு இளநீர் வாங்கி காமிக்கிறேன். இந்த இது மாதிரி வெட்டிக்கணும், இலசாக இருக்கணும். இது மாதிரி வெட்டிக்கின்னு இது பனங்கற்கண்டுங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டால் கொடுப்பாங்க, மளிகை கடையிலையும் கிடைக்கும். இது பனங்கற்கண்டு. இதை வந்து இதை பாருங்கள், பனங்கற்கண்டு எப்படி இருக்குது பாருங்கள். இதை வந்து பொடி பண்ணி இந்த இளநீரில் போடணும். நான் பொடி பண்ணின்னு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பேப்பர் வச்சு, ஏன்னா மிக்சியில் போட்டாக்கா மிக்சி பிளேடு போயிடும். அதனால் பேப்பர் வச்சு கல் வச்சு நல்லா நெருக்கிட்டேன். இதை வந்து இந்த இளநீருக்குள்ளே போடணும். சொம்பில் ஊற்றக்கூடாது, இதில் தான் போடணும். நான் வீடியோவுக்காக ரெண்டு இளநீர் வாங்கின்னு வந்து காமிக்கிறேன். ஒரு ஆளுக்கு ஒன்று போதும். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு போடணும். இது குளுமை. இது வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, வயிறு எரிச்சல் எல்லாமே சரியாகும். உதட்டோரம் ரெண்டு பக்கமும் புண்ணு வந்துடும், வாய் திறந்து சாப்பிட முடியாது. அதுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. இது என்ன பண்ணணும், மாடி இருக்கிறவங்க பனியில் வச்சிடணும். பனியில் வச்சு ஒரு டம்ளரோ ஏதோ ஒரு ஒரு மூடி போட்டு மூடிட்டு சாய்ச்சிக்கும். அப்படியே தனியாக வச்சோம்னா சாய்ச்சிக்கும். அதனால் ஒரு கிண்ணம் கரெக்டாக கிண்ணம் வச்சு அ அதுக்குள்ளே இதே மாதிரி வச்சு ஒரு தட்டை போட்டு மூடிடணும். மூடி வச்சுட்டு காலையில் பல்ல வ பல் விளக்கிட்டு வெறும் வயிற்றுல இதை ஒரு சொம்பில் ஊற்றி குடிச்சிடணும். ரெண்டு இளநீர்லேயும் மூணு மூணு ஸ்பூனு பனங்கற்கண்டு போட்டிருக்கேங்க. எதுக்கு மட்டையோடு நான் வைக்கிறேன்னா, மட்டையோடு இருந்தால் தான் குளுமையாக இருக்கும். அதனால தான் மாடி இல்லாதவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு ஓரமாக பத்திரமா இதே மாதிரி கிண்ணத்தில் வச்சு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. ஏன்னா எறும்பு ஈ ஏதாவது வந்து கொசுலாம் விழுந்துடும். அதனால் நல்லா பத்திரமா மூடி வச்சு காலையில் எழுந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இந்த உள்ளே இருக்கிற இந்த சர்க்கரையெல்லாம் நல்லா கரைச்சி குடிச்சிட்டோம்னா வயிற்றுக்குள்ளே இருக்கிற புண்ணு, குடலில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு எல்லாமே சரியாகும். அதுக்காக தான் இது இளநீருக்குள்ளேயே வச்சு தான் சாப்பிட்ணும். சொம்பில் ஊற்றி வைக்கக்கூடாது இரவில். இது தீராத வயிற்று வலியெல்லாம் கூட தீருங்க. இது வந்து நாலு நாளைக்கு ஒரு தரம் குடிங்க. உடம்புக்கு எனக்கு ஆகாது, இளநீர் ஆகாது அப்படின்னா நாலு நாளைக்கு ஒரு தரமாவது குடிங்க. இல்லை எனக்கு நான் சாப்பிடுவேன் அப்படின்னா தினம் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டு ரொம்ப நல்லது, இளநீரும் நல்லது. முடிஞ்ச அளவு தண்ணி கையாக வாங்கி இதே மாதிரி போட்டு சாப்பிடுங்க.
இப்போ அதே போல் வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, குடல் புண்ணு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வைத்தியம் சொல்கிறேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்றத சொல்கிறேன். இது வந்து பனங்கற்கண்டு, இது பாதாம் பிசின். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பாதாம் பிசின்னு கேட்டோம்னா ஐம்பது கிராம் நூறு கிராம் கொடுப்பாங்க. இதுமாரி பாதாம் பிசின். இதை வந்து ராத்திரி வந்து ஒரு ஒரே ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். ஒரே ஒரு ஸ்பூன் போட்டு பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ராத்திரி நம்ம படுக்க சொல்ல ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூன் கிண்ணத்தில் போட்டு இரநூறு கிராம் தண்ணி ஊற்றினோம்னா காலையில் இது மாதிரி ஆகிடும், நுங்கு மாதிரி ஆகிடும். ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நான் இப்போது எப்படி வயிற்று புண்ணு, வாய் புண்ணு, குடல் புண்ணுலாம் ஆறுறதுக்கு செய்ய போகிறேன். பாருங்கள், பனங்கற்கண்டை நான் கல்லுலேயே நல்லா பொடி பண்ணி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போடணும். பனங்கற்கண்டு ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நல்லா பொடி பண்ணி போட்டுட்டு பால் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் பால் அதில் ஊற்றிட்டேன். உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட பனங்கற்கண்டு போட்டுக்கலாம். அது வந்து நல்லா வயிறு புண்ணு எல்லாம் ஆறும். பனங்கற்கண்டு நல்லது, உடம்புக்கு நல்லது, குளுமை. பாதாம் பிசினும் குளுமை. பாருங்கள், பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சிச்சு. நல்லா கரைஞ்சிட்ட பிற்பாடு இந்த காலையில் வெறும் வயிற்றுல அப்படியே சாப்பிட்டணும். இப்போ வயிற்று புண்ணுக்கு ரெண்டு வைத்தியம் சொல்லியிருக்காங்க. இதை சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.